நேற்று ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் ஒரு கொடூரமான ஒரு செயல் நடந்து எங்களது சக வழக்கறிஞரை ஒரு நபர் தாக்கிவிட்டார். தாக்கியதில் அவர் படுகாயமடைந்து ஓசூர் காவேரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார். இந்த தாக்குதலை கண்டித்து இன்று மற்றும் நாளை நீதிமன்றங்களை புறக்கணித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த போராட்டமானது வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கோரியும் நீதிமன்ற வளாகத்துக்கு உரிய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று மத்திய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்தி நாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இந்த போராட்டமானது அண்டைய மாநிலத்தில், அதாவது கர்நாடகா மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஏற்கனவே அட்வொகேட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கொண்டு வந்துள்ளார். இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் தமிழகத்தில் இன்னும் கொண்டு வரவில்லை. இதை நாங்கள் வலியுறுத்தி பல காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே தமிழகத்தில் நடக்கும் வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலையும் கொடூரமான செயலையும் நாங்கள் கண்டித்து வந்து கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக எங்க ஃபெடரேஷன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. இன்று கூட திருத்தணியில் இந்த போராட்டத்தில் மற்றும் ஆங்காங்கே எல்லா பார் அசோசியேஷன்ஸ்லையும் இந்த ஒரு போராட்டம் நடந்து கொண்டுள்ளது. இந்த போராட்டத்துக்கு எல்லா வழக்கறிஞர்களும் ஒத்துழைச்சிருக்காங்க. எல்லா வழக்கறிஞர்களுக்கும் இந்த சமயத்துல நன்றி கூறுகிறோம். இந்த கொடூரமான செயலை தீவிரமாக கண்டிக்கிறோம். என் பேர் ஆனந்தகுமார், ஓசூர் வழக்கறிஞர் சங்க தலைவர்.
சார், இப்போ அந்த தஞ்சாவூர்ல கூட ஒரு டீச்சர் வந்து ஒருத்தர் வந்து வெட்டிட்டாரு. அதுல வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, வழக்கறிஞர்கள் இது போன்ற செயல்கள் வந்து அந்த அவங்களுக்கு ஆதரவா வாதாடாதாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த விவகாரத்துலயும் நீங்க யாராட்டும் வாதாடுவீங்களா?
இந்த விவகாரத்திலையும் நாங்க எங்க சக வழக்கறிஞர்களை எல்லாருக்கும் நாங்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். யாரும் அந்த செயல் சேர்ந்த குற்றவாளிக்கு நீதிமன்றத்தில் பெயில் போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது கண்டிப்பாக எல்லா வழக்கறிஞர்களும் யாருமே அவருக்கு பெயில் போட மாட்டாங்க என்ற உறுதி கூறுகிறோம்.
ஒரு நிமிஷம். வழக்கறிஞர், ஒசூர் பார் அசோசியேஷன். நேற்று காலை எங்களது சக வழக்கறிஞர் நீதிமன்ற வாயில் வைத்து கொலைவெறி தாக்குதல் செய்யப்பட்டு தற்போது காவேரி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் மிக மோசமான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழக அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வரும் சக வழக்கறிஞரின் குடும்பத்திற்கு உடனடியாக 25 லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்காக நிவாரணை உடனடியாக வழங்க வேண்டும். மேலும் இந்த சம்பவம் நடந்து 24 மணி நேரம் ஆகிறது. இதுவரை தமிழக முதல்வரோ சட்டத்துறை அமைச்சரோ இது பற்றி எந்த அறிக்கையும் இதுவரை கொடுக்கவில்லை. வழக்கறிஞர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பற்ற சூழ்நிலை இங்கு நிலவுகிறது தமிழகத்தில். அதற்காக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மேலும் இந்த நீதிமன்ற வளாகம் not only நீதிமன்ற campus, it is not only court campus. இதுல 2 காவல் நிலையங்கள் இருக்கிறது. இந்த கேம்பஸ்குள்ள 2 காவல் நிலையங்கள் இருக்கிறது, ஒரு வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கேம்பஸ்குள்ளேயே வந்து இவ்வளவு பட்ட பகலில் இப்படிப்பட்ட ஒரு கொடூர தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. உடனடியாக தமிழக அரசு காவல்துறையும் எல்லா not only ஓசூர் நீதிமன்றம், அனைத்து நீதிமன்ற வாயில்களிலும் ஆர்ம்டு போலீஸ்மேனை உடனடியாக நியமிக்க வேண்டும். பாதுகாப்புக்கு எல்லா நீதிமன்றங்களிலும் ஆர்ம்டு காவலர்களை நியமித்து பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டும். மேலும் இந்த நிவாரணத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும். அதே போல தமிழக முதல்வரும் தமிழக சட்டத்துறை அமைச்சரும் நேற்று நடந்த இந்த சம்பவத்திற்கு வழக்கறிஞர்கள் மீதான கொடூர தாக்குதலுக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட வேண்டும். 24 மணி நேரம் ஆகிறது. உடனடியாக அறிக்கை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட வழக்கறிஞரின் குடும்பத்திற்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாதது வருத்தம் அளிக்கிறது. அது உடனடியாக தமிழக அரசு, தமிழக முதல்வர் உடனடியாக இதனை கவனத்திற்கு எடுத்து சென்று அவர்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகை 25 லட்சம் உடனடியாக வர வேண்டும். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதன் காரணமாக. நன்றி.
தமிழக அரசு, தமிழக அரசு, அண்டைய மாநிலத்தில் கொண்டு வந்த பாதுகாப்பு சட்டத்தை நம்ம மாநிலத்தில் கொண்டு வா. மத்திய அரசு, மாநில அரசு, உடனடியாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வா. ஏற்றுவிடு, ஏற்றுவிடு, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுவிடு. ராஜஸ்தான் மாநிலத்தில் கொண்டு வந்த பாதுகாப்பு மாநிலத்தில் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வா. நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு கொடு.
நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞரின் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று, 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 நிறைவேற்று. வழக்கறிஞரின் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, நீதிமன்ற வளாகங்களுக்கு வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் மீதான தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் மீதான தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்று. மத்திய அரசே, மாநில அரசே. மத்திய அரசே, மாநில அரசே. மத்திய அரசே, மாநில அரசே. மத்திய அரசே, மாநில அரசே. நீதிமன்ற வளாகங்களுக்கு நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. மத்திய அரசே, மாநில அரசே. மத்திய அரசே, மாநில அரசே. நீதிமன்ற வளாகங்களுக்கு நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞரின் ஆர்ப்பாட்டம். ஏற்றிடு, ஏற்றிடு. பாதுகாப்பு சட்டம் ஏற்றிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞரின் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞரின் ஆர்ப்பாட்டம்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
நீதிமன்ற வாயிலில்.
நீதிமன்ற வாயிலில்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
ஏற்றிடு, ஏற்றிடு.
ஏற்றிடு, ஏற்றிடு.
பாதுகாப்பு சட்டம் ஏற்றிடு.
வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கறிஞர் மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கறிஞர் மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு. மத்திய அரசு, மாநில அரசு, நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலை கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பை நிறைவேற்று. அரசே, மாநில அரசே, நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வழக்கறிஞர்கள் தாக்குதலை கண்டிக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. மத்திய அரசே, மாநில அரசே, நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு கொடு.